அசிங்கப்பட்ட எடப்பாடி மகிழ்ச்சியில் ஓபிஎஸ் தரப்பினர். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேருமே ஒரு காலத்திலே அதிமுகவிலே ஒற்றுமையாகத்தான் இருந்தாங்க. ஆனால் பதவி பிரச்சனை, அதே போல எடப்பாடி பழனிசாமியின் பின் இருக்கக்கூடிய அந்த நபர்களின் மூலமாக பிரச்சனை என்பது ஏற்படுத்தப்பட்டு தற்போது ஓபிஎஸ் ஒரு பாதையிலும் எடப்பாடி பழனிசாமி வேறொரு பாதையிலும் பயணிக்க ஆரம்பிச்சு. ஆனால் ஓபிஎஸ் உடைய எண்ணங்கள் என்ன அப்படின்னா, அதிமுக ஒன்றிணைய வேண்டும், எனக்கு பதவிகள் கூட அதிமுகவிலே வேண்டாம், ஆனால் அதிமுக ஒன்றிணைந்து 2026 சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்று காட்ட வேண்டும், தமிழகத்திற்கு ஒரு நல்லாட்சியை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஓபிஎஸ் உடைய எண்ணங்களாக இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியும் அதைத்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறார். இருந்த போதிலும் ஓபிஎஸ் இல்லாமல் வெற்றி பெற வேண்டும், சசிகலா அம்மையார் இல்லாமல் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஏன்னா இவர் ரெண்டு பேரும் உள்ள வந்தால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பொறுப்போ பொதுச் செயலாளர் பொறுப்புகளோ கிடைக்காமல் போவதற்கு வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தற்போது ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்தி இருக்கிற அசிங்கப்படக்கூடிய ஒரு சூழலில் அதிமுக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு காலத்திலே அதிமுகவை தேடி தேடி கூட்டணிக்கு வந்த கட்சிகள் ஏகப்பட்ட கட்சிகள் என்பது இருக்கிறது. ஆனால் இன்று அதிமுக வழியே போய் கூட்டணிக்கு அழைத்தாலும் வர மறுக்கின்ற கட்சிகள் தான் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு. ஜெயலலிதா அம்மையார் காலத்திலே பாத்தீங்க அப்படின்னா யார் யாருக்கு இவ்வளவு சீட், 5 தொகுதிகள் தான் தர முடியும், வேணும் முடிஞ்சா கூட்டணிக்கு வா, இல்லாட்டி வராட்டி போய்கிட்டே இரு அப்படின்னு சொன்ன காலங்கள் இருக்கிறது. எனக்கு 2 சீட்டு கொடுத்தாலும் போதும், நாங்கள் அதிமுக கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு சொன்ன கட்சிகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் இன்று 20 தொகுதிகள் கொடுத்தாலும் 200 கோடி ரூபாய் பணம் கூட நாங்கள் கூட்டணிக்கு வருகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சிகள் தான் இருக்கிறது. அதிமுகவுடைய நிலைமை அந்த அளவுக்கு மோசமாகி போயிருச்சு. இதற்கெல்லாம் என்ன காரணம்? அதிமுக இருக்கக்கூடிய தலைவர்கள் சரியில்லாததான் காரணம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு கட்சி அழிவு பாதையை நோக்கி செல்கிறது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய தொண்டர்களும் தலைவர்களும் தான் பிரச்சனை. இந்த தொண்டர்கள் அதிமுகவிலே இந்த நாளுக்கு நாள் அதிகரித்துக்கிட்டே வர்றாங்க. ஆனா தலைவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய செயல்பாடுகள் சரியாக இல்லாதது ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுடன் கூட்டணி வைக்கப் போகிறது, அது குறித்த பேச்சுவார்த்தை என்பது ரகசியமாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் எடப்பாடி பழனிசாமி மூலமாக அதிமுகவில் ஒரு சில நபர்களின் மூலமாக அறிக்கைகள் என்பது விடப்பட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் இன்று நடிகர் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா கூட்டணி பற்றின பேச்சுவார்த்தை இப்போதைக்கு வேண்டாம், கூட்டணி வைக்கக்கூடிய எண்ணங்களும் தற்போது எங்களுக்கு இல்லை, அது பற்றின எந்த விதமான ஆலோசனையும் நாங்கள் மேற்கொள்ளவில்லை அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்திருக்கிறார். அப்ப எடப்பாடி பழனிசாமி இத்தனை நாள் செய்த முயற்சி என்பது வீணாகி போய்விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டுமல்லாமல் எடப்பாடி பழனிசாமி, அதாவது அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவராக செல்லூர் ராஜு சமீபத்திலே சொல்லியிருந்தார், எங்களுக்கு தொகுதிகளும் வேண்டும், அதே போல பாத்தீங்க அப்படின்னா கோடிகளும் வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய கூட்டணி கட்சிகள் கேட்கறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவலை கூட சொல்லியிருந்தார். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.